அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பர்கூர் மாட்டின ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து இந்த கால்நடை திருவிழா, கொங்கு நாட்டு கால்நடை திருவிழாக்காக பர்கூர் மாட்டு இனத்தை நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கோம். பர்கூர் இனவிருத்தி காளைகள் 2 ஜோடிகள் இங்கே இருக்கிறது. பர்கூர் மாடு அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டோட ஒரு மாட்டு இனம். பெரும்பாலும் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் மேலே உள்ள பர்கூர் மலைப்பகுதிகளில் மட்டும் வளர்க்கக்கூடிய இந்த இனம் முன்னே அதிகமாக இருந்தது. 2 லட்சம் எண்ணிக்கையில் ஒரு 10-15 வருஷம் முன்னால் இருந்தது. இப்போ குறைஞ்ச அளவில் ஒரு 10-15 10,000 அந்த மாதிரி எண்ணிக்கை குறைஞ்சதுனால இந்தியா வேளாண் துறையிலேருந்து இதுக்காக நிதி ஒதுக்கி இந்த மாட்டை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆராய்ச்சி நிலையமே கொடுத்துருக்குறாங்க. இந்த பர்கூர் மாடுகள் பார்த்திங்கன்னா இது ஒரு ட்ராட் அனிமல்னு சொல்கிறது, அதாவது உழவு வேலைக்கு வந்து ஏற்ற இனம்னு சொல்கிறது. இங்கே பர்கூர் மலைக்குன்றில் மக்கள் வந்து அந்த மலைவாழ் மக்கள் இந்த மாடுகளை வந்து வளர்த்து வர்றாங்க. இது விவசாய நேரங்களில் வந்து இவங்க என்ன செய்வாங்கன்னா, எல்லாம் ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மாடுகளையும் சேர்த்து மொத்தமாக ஒரு 100 மாடு 150 மாடுகளை ஒன்று போல் சேர்த்து ரொம்ப மலைப்பகுதியோட நடுப்பகுதிக்கு போயிட்டு ஒரு கிட மாதிரி போட்டு இன்னும் குழுவாக ஒரு பட்டிமாக வளர்ப்பாங்க. அந்த பட்டியில் வந்து மாடுகளுக்கு வந்து வளர்த்து அதில் வந்து ஒரு காளை மாடும் பசு மாடும் சேர்த்து வளர்ப்பாங்க. காலையில் மேய்ச்சலுக்கு அவுத்து விட்டுட்டு நைட்டு வந்து அடைச்சிருவாங்க. இதில் பால் கறக்கிற மாடுகளில் பார்த்திங்கன்னா 2 கன்றுக்குட்டியோட 2 காம்பு மட்டும் கன்றுக்குட்டிக்கு ஒதுக்கிடுவாங்க. 2 காம்பில் மட்டும்தான் அவங்க வீட்டுக்கு உண்டான தேவையான பாலை வந்து உற்பத்தி செஞ்சு அவங்க டீக்கோ அல்லது பாலுக்கோ வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த மாடு நிறம் பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் ப்ளஸ் வெள்ளை அந்த பேட்சஸ் மாதிரி வெள்ளையில் திட்டுகள் இருக்கும். இன்னொரு விசேஷம் என்ன பார்த்திங்கன்னா மற்ற மாடுகளுக்கு இதுக்கு என்னென்னா எல்லாமே பிங்க் கலர் அதிகமாக இருக்கும். சிவப்பு கலர் கொம்பு பார்த்திங்கன்னா சிவப்பாக இருக்கும். மூக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிவப்பு கலரில், அந்த நாசியெல்லாம் பார்த்திங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கும். அதே போல் வாலோட முடி, அதாவது சுவிட்ச் ஆஃப் the டெய்ல்னு சொல்கிறது, அந்த வாலோட முடி பார்த்திங்கன்னா சிவப்பு கலரில் வந்து இருக்கும். இது ஒரு மீடியம் அனிமல். ரொம்ப காளை மாடுன்னு சொன்னால் கூட ரொம்ப அதிகமான உயரமாலாம் இருக்காது, நடுமத்திய உயரம் கொண்டது. நல்லா 3 வருஷத்துக்கு மேலே காளைகள்லாம் வந்து பசு மாடுகள்லாம் வந்து நம்ம இனவிருத்திக்காக உபயோகப்படுத்தலாம்.
இது வரைக்கும் வந்து இந்த மாடுகளில் பால் உற்பத்தி ரொம்ப அதிகமாக இருக்காது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் தான் பால் உற்பத்தி அது இருக்கும். ஆனால் செனை பிடிக்கிற பிரச்சனை அதிகம் கிடையாது. இது இந்த மாடோட காளைகள் இனவிருத்திக்காக யூஸ் பண்ணுறாங்க. அதே போல் உழவு ஓட்டுறதுக்கு விவசாய பணிகளுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. விவசாய பணிகளில் வந்து நம்ம நிலத்தில் உழுகிறதுக்கு, மற்ற எல்லாத்துக்குமே ஒரு மாட்டு வண்டி இழுத்துட்டு போகிறதுக்கு, அதாவது இழு வண்டியாகவும் யூஸ் பண்ணுவாங்க, நிலத்துல உழுகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க, பொலிகாளையாகவும் வளர்த்துக்கிறாங்க. இந்த மாட்டில் வளர்க்கக்கூடிய இந்த மாட்டில் இவங்க வந்து என்ன மலைவாழ் மக்களுக்கு முக்கிய வருமானம்னு பார்த்தீங்கன்னா அந்த வரக்கூடிய கன்றுக்குட்டியை விற்கிறது தான். இப்போ ஆகஸ்ட் மாதம் அந்தியூரில் இந்த குருநாதர் கோயில் திருவிழாவில் ஒவ்வொரு வருஷமும் இந்த பர்கூரோட கால்நடை திருவிழா நடக்கும், மாட்டோட திருவிழா. அந்த டயத்தில் அவங்க காலங்கன்று அல்லது பசுங்கன்றுக்குட்டியை விற்று அதில் 15,000 20,000 வருஷத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி விற்றாங்கன்னா 20,000, அது ஒன்று தான் அவங்களுக்கு வந்து லாபமாக இருக்குது. மற்றபடி விவசாய பணிகளுக்கு அந்த மாடுகள் உறுதுணையாக இருக்குது. இந்த மாதிரியான வகையில் இந்த மாடுகள் வந்து இப்போது நம்ம தமிழக அரசுலேருந்து இதுக்காக ஆராய்ச்சி நிலையம் எடுத்து வச்சுருக்காங்க. நாங்கள் இதை என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னம்னா, இந்த மாட்டு இனம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக காளை மாடுகளை, சிறந்த காளை மாடுகளை நம்ம இனவிருத்தி பொலி காளைகளை தேர்வு செஞ்சு அதிலேருந்து விந்தணு எடுத்து நாங்கள் சேகரித்து வச்சுருக்கிறோம். இப்போ இந்த மாட்டு இனம் அழிஞ்சால் கூட இன்னும் ஒரு 15 வருஷம் வரைக்கும் இந்த மாட்டு இனத்தை உற்பத்தி பண்ணுற அளவுக்கு தேவையான விந்தணு நாங்கள் எடுத்து தயார் செய்து வச்சுருக்கிறோம் எங்கள் ஆராய்ச்சி மையத்தில். நல்ல ஒரு கன்றுக்குட்டி இப்போ வந்த உடனே அதை வந்து விவசாயிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது ஆனோடனே இன்னும் ஒரு 6 மாதத்துலேயே ஒரு வருஷத்துக்குள்ளேயோ நல்ல தரமான கன்று குட்டிகள், காளை மற்றும் கிடேரி கன்றுக்குட்டிகளை விவசாயிகளுக்கு கொடுத்து நல்ல இந்த இனத்தை அபிவிருத்தி பண்ணுறதுக்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வரோம். இது அந்த இதை பற்றியான ஒரு சுருக்கமான ஒரு தகவல்.